Cosmo Health நேயர்களுக்கு சுப்ராவின் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம சப்ஜெக்ட் வந்து கேன்சரை எப்படி குணப்படுத்துவது. முதல்ல கேன்சர்னால் என்னென்னு பார்ப்போம், அது எப்படி வருதுன்னு பார்ப்போம், அப்புறம் குணப்படுத்த பற்றி நம்ம பார்க்கலாம். ஸோ கேன்சர் வந்து என்ன கேட்டிங்கன்னா, எல்லாருமே சொல்கிறது பார்த்தீங்கன்னா சாதாரணமாக ஒரு செல் இருக்குது, அந்த செல்கள் வந்து அவருடைய வேலையை முடிச்சுட்டு இறந்து போயிடும். ஆனால் கேன்சர்கள் வந்து இறந்து போகாமல் அது பல மடங்காக பெருகுங்கிறது இது காமன். முக்கியமாக என்ன பார்த்தீங்கன்னா, உடம்புல வந்து cancer is a oxygen deficiency, இதுதான் முக்கியமான பாயிண்ட்டு. ஆக்சிஜன் உடம்புல எங்கெல்லாம் கம்மியாக இருக்கோ அங்கே வந்து ஒரு டியூமர் உருவாகும், அதெல்லாம் கேன்சர் செல்ஸ். இதுக்கு என்னென்ன காரணங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய காரணங்கள் இருக்குது. நம்ம சொல்லுவோம், அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா ஸ்மோக் பண்ணுறாங்க, ட்ரிங்க் பண்ணுறாங்க வருது. இப்போ அதெல்லாம் கிடையாது. இப்போ கேன்சர் வந்து ரொம்ப காமன் ஆகிடுச்சு இப்போது. ஸோ என்னென்னா கேன்சர் வந்தால் இறந்துருவாங்கிற மாதிரி மக்கள் மைண்டில் நல்லா போய் ஸ்டோர் ஆகிடுச்சு. அது தப்பு. அது கேன்சர் வந்தால் அப்படிலாம் இறந்தெல்லாம் போக மாட்டாங்க, அதெல்லாம் பிழைக்க முடியும். செட் பண்ணிட்டாங்க மைண்டில். அதே மாதிரி ஒரு ராங்காகவே மைண்டில் ப்ரோக்ராம் பண்ணிட்டாங்க. அப்படிலாம் கிடையாது. ஸ்டேஜ் 1 ஸ்டேஜ் 2 கண்டுபிடிச்சாங்கன்னா ஈஸியாக குணப்படுத்திடலாம். 3 and 4 கொஞ்சம் கஷ்டம். பட் அவங்க நிச்சயமாக டயட் பிளானை ஒழுங்காக நம்மளுடைய பண்டைய கால வாழ்க்கை முறையை வாழ்ந்து லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ் பண்ணி யோகிக் மெத்தடெல்லாம் ஃபாலோ பண்ணாங்கன்னா நிச்சயமாக அவங்க குணப்படுத்த முடியும். சின்ன சின்ன குழந்தைங்களுக்கெல்லாம் கேன்சர் வருது, என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, கேக் சாப்பிட்டால் கேன்சர் வருமா? இது ஒரு கேள்வி. வரும். கேக் சாப்பிட்டால் கேன்சர் வரும். எல்லா கேக்குக்கும் வராது, எல்லா குழந்தைகளுக்கும் வராது. ஒரு சில கேக் சாப்பிட்டால் கேன்சர் வரும். என்ன கேக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Black forest and red velvet, இந்த ரெண்டு விதமான கேக்கில் பார்த்தா ரொம்ப கலர் கலராக இருக்கும், பார்த்தா ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கும். இதுதான் ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங் கேக். இந்த கேக்கில் தான் அவங்க கலக்கிறாங்க. Allura red, sunset yellow, FCF, Ponceau 4R, tartrazine, cosmosian, இதெல்லாம் என்ன கேட்டிங்கன்னா கலர்ஸ். அதாவது கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா வந்து ஒரு கிலோவுக்கு வந்து 100 மில்லிகிராம் தான் யூஸ் பண்ணணும்னு கொடுத்துருக்காங்க அவங்க. இவங்க என்ன பண்ணுறாங்க, இந்த கலர்லாம் ஜாஸ்தியாக யூஸ் பண்ணுறாங்க அவங்க. ஸோ அவங்க லிமிட்டுக்கு மேலே வந்து இந்த கெமிக்கல்ஸை வந்து ஜாஸ்தியாக யூஸ் பண்ணும்போது அது வந்து ஒரு கேன்சர் காசிங் கெமிக்கலாக மாறிடுது. இதுதான் மெயின் ரீசன். ஸோ இந்த மாதிரி யூஸ் பண்ணக்கூடிய கெமிக்கலை வந்து குழந்தைங்க சாப்பிடும் போது அவங்களுக்கு கேன்சர் வர நிறைய சான்சஸ் இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா ரோடோமைன் பீன்னு ஒன்று இருக்குது. அது வந்து என்ன கேட்டிங்கன்னா பஞ்சு மிட்டாய் இருக்குல்ல, அதில் யூஸ் பண்ணக்கூடிய ஒரு கலர். பஞ்சு மிட்டாய் சாப்பிட்டாலும் கேன்சர் வரும். ரீசெண்டாக பார்த்தா நீ பார்த்துருப்பீங்க, சென்னையிலலாம் நிறைய பீச்சில் உள்ளவங்களாம் பிடிச்சி எல்லாம் அரெஸ்ட் பண்ணி வச்சுருக்காங்க அவங்க. ஸோ எங்கெல்லாம் கலர் கலராக இருக்கோ நீங்கள் கேர்ஃபுல்லாக இருங்க. அதே மாதிரி அப்பளம் பார்த்தா கலர் வெள்ளையாக இருக்கும், பார்த்தா சிகப்பு, பச்சை, மஞ்சள், எல்லோ நிறைய விதவிதமாக வருது. அதில் பூராமே இந்த மாதிரி ஒரு விதமான கெமிக்கல்ஸ் ஆட் பண்ணுறாங்க அவங்க. இதெல்லாம் ஃபஸ்ட்டு நம்ம அவாய்ட் பண்ணணும். இதெல்லாம் நம்ம குறைக்காத வரைக்கும் இந்த கேன்சர் தவிர்க்கவே முடியாது. ஒரு பார்த்தீங்கன்னா கேன்சர் வந்து ஒரு வருஷத்தில் வந்து 10 மில்லியன் பேர் இறந்து போகிறாங்க இந்தியாவில். 10 மில்லியன் பீப்புள் இறந்து போகிறாங்க கேன்சர்னால. இதெல்லாம் நம்ம கையில் தான் இருக்குது. நம்ம எல்லாம் குறைக்காத வரைக்கும் நம்ம கேன்சரை கண்ட்ரோலே பண்ண முடியாது. ஒரு ஹாஸ்பிட்டலில் பார்த்தீங்கன்னா தனியாக பிளாக் கட்டுறாங்க கேன்சருக்காக. முந்தியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்கும், டாக்டர் 2 பேர் இருப்பாங்க, 2 ரூம்ஸ் இருக்கும். இப்போ என்ன பண்ணிட்டாங்க, அந்த ஹாஸ்பிட்டல் எவ்வளோ பெருசாக இருக்கோ அந்தளவுக்கு ஒரு பிளாக் கட்டுறாங்க கேன்சருக்காக. உள்ளே போனால் ஃபுல்லாக கூட்டம் கூட்டமாக உட்காந்துருப்பாங்க அவங்கெல்லாம். இந்த அளவுக்கு பெருனதுக்கு என்ன காரணம்னா இதுதான்: உணவு முறை சரியில்லை, வாழ்கிற வாழ்க்கை சரியில்லை, சாப்பாடு சரியில்லை, லைஃப் ஸ்டைல் சரியில்லை, எல்லாருக்கும் ஸ்ட்ரெஸ்ஸு, உடம்பு எல்லாருக்கும் ஒபீஸு, குண்டாக இருக்காங்க. இதெல்லாம் அதை ஒழுங்கான உழைப்பு கிடையாது. இதுதான் மெயினான காரணங்கள். இதை மாற்றாத வரைக்கும் நாம் வந்து கேன்சரை குறைக்கவே முடியாது. உணவு முறையால் கேன்சரை குணப்படுத்த முடியும். நம்ம சாப்பிட்ற சாப்பாடை வச்சே குணப்படுத்த முடியும். நம்மளுடைய தாத்தா பாட்டி வாழ்ந்த வாழ்க்கையை வாழணும். அதே மாதிரி உங்களுடைய லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ் கொஞ்சம் மாற்றி வச்சுக்கணும். அதெல்லாம் பண்ணால் நிச்சயமாக அதை குணப்படுத்த முடியும். இப்போ என்னென்ன சாப்பிட்லான்னு பார்ப்போம். நம்ம வீட்டில் மஞ்சளை வாங்கி அரைக்கணும். கடையில் போய் பேக்கெட் வாங்காதீங்க. நம்மளாக வீட்டில் சொந்தமாக தயார் பண்ணணும் மஞ்சள். அடுத்தது பிளாக் கியூமின் சீட், கருஞ்சீரகம். இவர் இருக்கார் நபிகள் நாயகம் சொல்லியிருக்கார், சாவை தவிர எல்லாத்தையும் குணப்படக்கூடியது கருஞ்சீரகம்னாரு, பிளாக் கியூமின் சீட், அதை எடுத்துக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா முள் சீத்தாப்பழம், சவுர் சூப். அந்த பழம் கிடைக்காட்டி அந்த இலைகள் இருக்கும். ஒரு 5 இலையை எடுத்து 2 கிளாஸ் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சு அதை வற்றி வற்றி 1/3 ஆனதுக்கப்புறம் எடுத்து அதை உட்காந்து சிப் பண்ணி சிப் பண்ணி குடிக்கலாம். முள் சீத்தாப்பழம். அது மாதிரி ப்ராக்லி ஒரு anti-cancer. ப்ராக்லி எடுத்து டெய்லி ப்ராக்லி நல்லா வெட்டி வச்சு அழகாக அதை அழகாக அவிச்சு சாப்பிட்லாம், இல்லை அதை ஃப்ரை பண்ணி சாப்பிட்லாம். அதே மாதிரி மஷ்ரூம்ஸ் காளான், அது ஒரு anti-cancer, டெய்லி எடுத்துக்கலாம். நோனியோடைய ஜூஸ் வாங்கி நீ டெய்லி ஒரு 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 அவுன்ஸ் எடுத்து சாப்பிட்லாம் டெய்லி நீங்கள். அதுவும் ஒரு anti-cancer உங்களுக்கு. காலையில் எந்திரிச்ச உடனே நீங்கள் போய் சன்பாத் இருக்கணும், வெயிலில் போய் நிற்கணும். அது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அரை மணி நேரம் காலையில், அதாவது சன் ரைஸ் ஆகி ஒரு 3 ஹவர்ஸ்க்குள்ளே, ஒரு 6ன்னா ஒரு பிஃபோர் 9 o'clock. Evening அதே மாதிரி பிஃபோர் சன்செட்டு ஒரு 4:30 மணி 5 மணிக்கு நின்றா கூட ஓகே தான் உங்களுக்கு. டெய்லி 2 டைம் வந்து சன்பாத் இருக்கணும் அவசியம் நீங்கள் அதிலிருந்து. காலையில் வந்து வெண்பூசணி என்ன பண்ணலான்னு கேட்டிங்கன்னா, இது நிறைய பேர் பண்ண தப்பு கேட்டால் அப்படியே சாப்பிட்றாங்க, அது தப்பு. வெண்பூசணி வந்து கொட்டையோடு சாப்பிட்ணும், தோலோடு சாப்பிட்ணும். அதை எடுத்து அப்படியே ஃபஸ்ட்டு வாங்கினோன்னா நல்லா அதை வாஷ் பண்ணுங்கள். நல்லா மஞ்சள் உப்பு போட்டு வெந்நீரில் வாஷ் பண்ணலாம். தோலோட கொட்டையோட ஸ்லைஸ் போடுங்க. ஸ்லைஸ் போட்டு ஜூஸ் போடலாம். யாருக்கெல்லாம் உடம்புல ரொம்ப அந்த மாதிரி கோல்டு இருக்கோ அவங்க என்ன பண்ணலான்னா கொஞ்சம் பெப்பர் ஆட் பண்ணலாம். ஒரு 5 பெப்பரை ஆட் பண்ணிவிட்டு ஒரு 2 வெத்தலை ஆட் பண்ணலாம். ஆட் பண்ணிட்டு கோல்டு வராது. எல்லாம் கேட்பாங்க இந்த மாதிரி என்னங்க அது கோல்டாக இருக்கே அப்படின்னு கேட்பாங்க. கோல்டு உள்ளவங்க தப்பே கிடையாது. வெண்பூசணி ரொம்ப முக்கியமானது, ஒரு anti-cancer. வயிற்றுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. வெத்தலை ஆட் பண்ணலாம், பெப்பர் ஆட் பண்ணி சாப்பிட்லாம். கேரட்டை பற்றி ஒரு நல்ல ரோல் இருக்குது கேன்சரில். ஏன்னா ஒரு அமெரிக்காவில் ஒரு லேடி பார்த்தீங்கன்னா இந்த கேரட் ஜூஸ் மட்டுமே சாப்பிட்டாங்க.
ஒரு 3 மாதம் 6 மாதம் தொடர்ந்து சாப்பிட்டாங்க அவங்க. அவங்க வந்து she had stage 4 cancer recover ஆகிட்டாங்க அவங்க. அது வரைக்கும் கேன்சர் வந்து இந்த கேரட் வந்து கேன்சர் குணப்படுத்தும்னு யாருக்குமே தெரியாது. அதை பற்றி எந்த விதமான ரிசர்ச்சும் கிடையாது. அதுக்கப்புறம் நாங்கள் அதை பற்றி படிக்க ஆரம்பித்தோம். ஸோ இதுக்கு ஒரு நல்ல ரோல் இருக்குது கேரட்டுக்கு. ஸோ டெய்லி வந்து காலையில், மத்தியானம், சாயந்தரம் 3 டைம் வந்து அரை கிளாஸ் அழகாக கேரட் ஜூஸ் சாப்பிட்லாம் கேன்சர் உள்ளவங்க. அது ஒரு ஆன்டி கேன்சர் ஐட்டம். அது மாதிரி துளசி, கொஞ்சம் துளசி எடுத்து போட்டு அந்த வாட்டரில் போட்டு அந்த தண்ணி குடிக்கலாம். அப்புறம் கருவேப்பிலை, வேப்பிலை, அதாவது வேப்பிலையும் கருவேப்பிலை ரெண்டு பார்த்தா ஃபஸ்ட்டு என்ன பண்ணலாம், 3 டைம் காலையில் ஒரு 3 பீஸ், மத்தியானம் 3, ஈவினிங் 3 சாப்பிட்லாம். அப்படியே மெல்ல மெல்ல ஆட் பண்ணிகிட்டே வரலாம். கடைசி பார்த்தா ஒரு 10 நாளைக்கு அப்புறம் 10 10 சாப்பிட்லாம். நீங்கள் 10 பீஸ் கருவேப்பிலை எடுத்து சாப்பிட்லாம். கடித்து மென்று சாப்பிட்ணும். காலையில், மத்தியானம் ஒரு 10 பீஸ், சாயந்தரம் ஒரு 10 பீஸ். இதே மாதிரி வேப்பிலை சாப்பிட்லாம். இது எல்லாமே ஆன்டி கேன்சர் தான். இதுவும் கேன்சரில் தேடி பிடிச்சி கொள்ளும். கீமோதெரப்பி பண்ணி நல்லா தெரிஞ்சுக்கங்க. கீமோதெரப்பி பண்ணும்போது chemotherapy will kill the healthy cells, அது நல்ல செல்லை கொல்லும். பட் இது வந்து இந்த நாங்கள் சொல்லக்கூடிய இந்த டயட் பிளானில் கொடுக்குற எல்லா டயட்டுமே கேன்சரில் மட்டும்தான் கொல்லும், ஹெல்த்தி செல்லை கொல்லாது, நல்ல செல்லை கொல்லாது. இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். அது கேட்டிங்கன்னா கீமோ பண்ண உடனே நல்ல செல்லை கொண்டு மட்டும் இல்லை, அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பிளட்டில் கவுண்ட்லாம் குறைஞ்சிரும். WBC குறையும், RBC குறையும், அப்புறம் பிளேட்லெட்ஸ் குறைஞ்சிரும், ஹீமோகுளோபின் குறைஞ்சிரும். இதெல்லாம் குறைஞ்சு என்னன்னு கேட்டிங்கன்னா உடம்புல வந்து ஆக்சிஜன் சப்ளை இருக்காது. ஆக்சிஜன் சப்ளை இல்லாதனால எங்கெல்லாம் ஆக்சிஜன் டிஃபிஷியன்சி இருக்கோ அங்கேயும் ஒரு டியூமர் ஃபார்ம் ஆகிடும். ஸோ ஒரு பக்கம் கீமோ கொடுப்போம், அடுத்த பக்கம் பார்த்தா வளர்ந்துடும். இதுதான் காரணம். பட் நம்மளோட நாங்கள் தரக்கூடிய அந்த டயட் பிளான் நான் கொடுப்போம் நாங்கள் கேன்சருக்காக. அந்த டயட் பிளானை கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு 3 மந்த்ஸ்க்குள்ளேயே உங்களுக்கு அந்த கேன்சருடைய தீவிரம் ரொம்ப குறைஞ்சிட்டே வந்துடும். அல்லது ஈஸியாக ரெக்கவர் ஆகிடலாம். பழங்களில் பார்த்தீங்கன்னா மாதுளம்பழம், பப்பாளி பழம், அன்னாசி பழம், கொய்யா பழம், நாவல் பழம், கிவி பழம், ஆவகோடா, ராஸ்பெர்ரி, பிளாக்பெர்ரி, ஸ்ட்ராபெர்ரி, இது எல்லாமே ஆன்டி கேன்சர் தான். என்ன பழம் கிடைக்குதோ எடுத்துக்கலாம் நீங்கள். இதெல்லாம் காய்கறியில் பார்த்தீங்கன்னா காரத்தன்மை உள்ள காய்கறிகள், ஆல்கலைன் வெஜிடபிள்ஸ் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா புடலங்காய், பீர்க்கங்காய், பூசணிக்காய், கத்திரிக்காய், அரசாணிக்காய், சொரக்காய், கோவக்காய், சௌ சௌ, வெண்டைக்காய், ப்ராக்லி, மஷ்ரூம்ஸ், முருங்கைக்காய், நாட்டு தக்காளி. இந்த நாட்டு தக்காளி தோல் இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து கேன்சருக்கு மருந்து தயார் பண்ணுறாங்க. ஸோ இந்த காயெல்லாம் எடுத்துக்கலாம் நீங்கள். இந்த காய்கறிகள் பூராமே நீர் சத்துள்ள காய்கறிகள், ஒரு ஆன்டி கேன்சர், ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி. அதே மாதிரி கீரைகள் டெய்லி சாப்பாட்டை ஒரு கீரை அவசியம் எடுத்துக்க நீங்கள். பசலைக்கீரை, அரைக்கீரை, முருங்கைக்கீரை, பொன்னாங்கண்ணி கீரை, ஏதாவது ஒரு கீரை அவசியம் சாப்பாட்டில் எடுத்துக்க நீங்கள். பச்சை பொருள் நல்லது. ஆனால் என்ன பண்ணுங்கள், இந்த பச்சை பொருளை வந்து நீங்கள் வந்து நைட் சாப்பிடக்கூடாது. பிஃபோர் 5 o'clock சாப்பிட்டு முடிச்சிடணும். நைட் சாப்பிட்டா ஜீரணமாகாது. ராத்திரின்னு ஒரு லிஸ்ட்டே இருக்குது சாப்பிடக்கூடாத பொருட்கள். என்ன பார்த்தீங்கன்னா கீரை, அப்புறம் தயிர், பாகக்காய், இதெல்லாம் நைட் சாப்பிடக்கூடாது நீங்கள். அதுக்காக இதெல்லாம் பச்சை பொருள்லாம் நீங்கள் பகலே சாப்பிட்டு முடிச்சிடணும். இது எல்லாமே ஆன்டி கேன்சர் தான். அதே மாதிரி நிறைய பார்த்தீங்கன்னா அந்த கேன்சர் பேஷண்ட்லாம் பார்த்தா வெயிட் லாஸ் ஆகிடுவாங்க. கரெக்டாக பார்த்தா அவங்க வெயிட் லாஸ் ஆகிடும்.
திடீர்னு 5 கிலோ 10 கிலோ வெயிட் குறைஞ்சிருவாங்க அவங்க. அப்போ என்ன பண்ண கேட்டிங்கன்னா, அவங்க இது ஒரு காரணம். ரெண்டாவது, கீமோலாம் எடுக்கும் போது உடம்பு ரொம்ப வீக் ஆகிடும், முடியெல்லாம் கொட்டிடும், தலையெல்லாம் மொட்டை அடிச்சிருவாங்க. அப்போ வெயிட்லாம் குறையும். அன்றைக்கி நாங்கள் ஒரு ஜூஸ் ஒன்று சொல்லுவோம், அது பேர் ஹெல்த்தி ஜூஸ்னு பேர். அந்த ஜூஸ் அவங்க சாப்பிட்டாங்கன்னா கை நடுக்கம் நின்றுடும், டயர்னஸ் போயிடும், மயக்கம் வராது, டிப்ரெஷன் இருக்காது, ரொம்ப ஆக்டிவாக இருப்பாங்க. அது கேட்டுக்க என்னென்னு கேட்டுக்கிட்டால் ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அந்த பவுலில் ஒரு 1.5 கிளாஸ் தண்ணி ஊற்றிடுங்க. தண்ணி ஊற்றி ரேஷன்ஸ் இருக்குல்ல, கருப்பு திராட்சை காஞ்சி போனது, கொட்டை உள்ளது, அதை அதில் போடுங்க. ஒரு 25 பீஸ் எடுத்து போடுங்க, நல்லா ஊறும். அதில் வந்து 5 பாதாம் பருப்பு, 5 பிஸ்தா, 5 டேட்ஸு. சுகர் இருந்தால் ஒரு டேட் போதும், இல்லைன்னா 5 டேட்ஸு, 1 அல்லது 2 அத்திப்பழம், வால்நட்ஸு, இதெல்லாம் போட்டு நல்லா அதில் ஒரு 5 ஹவர்ஸ் நல்லா அது ஊறட்டும். ஊறின உடனே நல்லா மிக்சியில் போட்டு அடிச்சிடணும். அடிச்சுட்டு அது கொஞ்சம் தேங்காய் பால் ஊற்றி 2 ஏலக்காய் போட்டிங்கன்னா அது அருமையான ஜூஸ் ஆகிடும். அதை எடுத்து அழகாக சாப்பிட்லாம். இது வந்து ஒரு ஹெல்த்தி ஜூஸ். இதெல்லாமே ஆன்டி கேன்சர் தான். உடம்பு ஹெல்த்தியாக இருக்கும் உங்களுக்கு. அதே மாதிரி இது வந்து ஒரு நல்ல ஒரு கீமோதெரப்பி பண்ணுறதுக்கு ஒரு அருமையான ஒரு ஜூஸ் இது. பட் நோ சைடு எஃபெக்ட்ஸ், எல்லாருமே சாப்பிட்லாம் இதை. பட் சாப்பிட்டு கொஞ்சம் ஆக்டிவாக இருக்கணும், சாப்பிட்டு படுத்தவும் கூடாது. இது பண்ணால் யோகா பண்ணணும், நடக்கணும், வாக் பண்ணணும், ஜாக் பண்ணணும், நல்லா இருக்கணும். இதில் இது மட்டும் சாப்பிட்டு இருந்தாங்கன்னா உடம்பு இதாக கூட. அதுக்காக இது வந்து ஹெல்த்தி ஜூஸ் தான். சாப்பிட்டு கொஞ்சம் நீங்கள் ஆக்டிவாக இருக்கணும். இதில் இப்போ என்னென்ன ஜூஸ் சாப்பிட்லான்னு பார்ப்போம். கேரட் ஜூஸ் சாப்பிட்லாம், புதினா ஜூஸ், கொத்தமல்லி ஜூஸ், அது மாதிரி ஆரஞ்சு, லெமன். எல்லாருக்குமே கிடையாது, ஒரு சில பேருக்கு இது வந்து பார்த்திங்கன்னா காமனாக சொல்கிறது உண்டு. பட் ஒரு ஒரு கேன்சருக்கு ஒரு மாதிரி இருக்கும். பட் நாங்கள் வந்து அவங்க ரிப்போர்ட் பார்த்துட்டு தான் நான் சொல்லுவோம். பட் இது கொஞ்சம் காமனாக இருக்கும். ஏன்னா ஒரு சில பேருக்கு பார்த்தா ஆசிட் ரீஃப்ளெக்ஸ் இருக்கும், அவங்க வந்து லெமன்லாம் சாப்பிட முடியாது. ஸோ ஒவ்வொருத்தருக்கு பார்த்தா கிட்னி பிரச்சனைகள் இருக்கும், லிவர் ப்ராப்ளம் இருக்கும். இது வந்து காமனாக இருக்கும். But we will modify the diet chart. ஒவ்வொருத்தருக்கும் தகுந்த நான் மாற்றிடுவேன். ஏன்னா கேட்டிங்கன்னா கேன்சர்லாம் ஒன்றும் கிடையாது. தலை முதல் காலையில் நமக்கு கேன்சர் வரும். கேன்சர் வராத ஒரு ரெண்டே இடம் பார்த்தீங்கன்னா முடி, தலைமுடியில் கேன்சர் வராது, நகத்தில் கேன்சர் வராது, பிரெயினில் கேன்சர் வரும், பிரெயின் டியூமர் வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தைராய்டு ப்ராப்ளம், தைராய்டில் கேன்சர் வரும், தைராய்டு கேன்சரு, த்ரோட் கேன்சர் வரும், அதே மாதிரி லங் கேன்சர் வரும், kidney cancer, liver cancer, prostate cancer, pancreatic cancer, colon cancer, colorectal cancer, அப்புறம் uterus cancer, cervical cancer, bone cancer, blood cancer, multiple myeloma, இவ்வளோ கேன்சர் இருக்குது. ஸோ எந்த கேன்சருக்கு எந்த மாதிரி நாங்கள் டயட் பண்ண மாற்றி கொடுப்போம். நாங்கள் இப்போ சொல்கிறது வந்து ஒரு காமனானது, இது எல்லாருக்கும் எல்லாமே பொருந்தாது, இது அதையும் பார்த்துக்கங்க. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து ஆக்சிஜன் உடம்புல கம்மியாக இருக்கும். அதுக்கு நாங்கள் யோகா டெக்னிக் கொடுப்போம். யோகா டெக்னிக்னா எல்லோரும் பண்ணுற மாதிரி ரொம்ப டஃப்பான யோகாலாம் கிடையாது. கொஞ்சம் கைகளை வந்து ஆட்டுற மாதிரி சொல்லுவோம் நாங்கள். அப்போ கையில் வந்து ஒரு மூச்சோடு ஆட்டணும். அப்போது உடம்புல ஆக்சிஜன் சப்ளை, உடம்புல ஆக்சிஜன் உள்ளே ஜென்ரேட் ஆக ஜென்ரேட் ஆக அந்த செல்லோடைய மியூட்டேஷன் குறைஞ்சிக்கிட்டே வரும், செல்லோடைய க்ரோத் குறைஞ்சிக்கிட்டே வரும்.
ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 3 மந்த்ஸ் வந்து ஒரு நாளைக்கு 500 டைம் அவங்க கைகளை ஆட்ட முடிஞ்சு அப்படின்னா சீக்கிரமாக அவங்களுக்கு கேன்சர் அவங்க ரெக்கவர் ஆகிடுவாங்க அவங்க. இது வந்து ரிசர்ச்சே இருக்குது எங்கிட்ட. ஸோ முதல்ல தெரிஞ்சுங்க, ஸ்டேஜ் 4 கேன்சர் is curable. அவங்க உணவு முறை மாற்றத்தாலும் யோகிக் மெத்தடாலும் லைஃப் ஸ்டைல் மாற்றத்தாலும் குணப்படுத்த முடியும். இது உண்மை. இதை வந்து முடியாதுங்கிற எதுவுமே கிடையாது. Cancer is curable and treatable. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.